வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தின போது முதல்ல வந்து பயங்கரவாதிகள், அவங்க கூடாரம், அவங்களோட பயிற்சி கூடங்கள் மட்டும்தான். அதான் பெர்சிஷன் டார்கெட், பெர்சிஷன் அட்டாக். ஆனா பாகிஸ்தான் ரிட்டாலியேட் பண்ணதுனால நம்ம சில இடத்துல தாக்குதல் நடத்தணும். அந்த தாக்குதல் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, சாதாரணமா இந்த அணு சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி கூடங்கள், லேப் இதெல்லாம் சொல்லக்கூடியது, தயாரிக்கிறது எல்லாமே அண்டர் கிரவுண்ட்ல இருக்கும். அண்டர் கிரவுண்ட்னா நல்லா டீப்பா இருக்கும். அது மேல சிவியர் ஹெவி கான்கிரீட் போட்டு பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா கதிர்வீச்சுகள்லாம் அவ்வளவு சீக்கிரம் வெளியே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஏற்பாடெல்லாம் ரொம்ப திறமையான ஏற்பாடு, கடினமான ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. அதுக்கு கீழே அண்டர் கிரவுண்ட்ல தான் அந்த ஆராய்ச்சி கூடங்கள்லாம் இருக்கும். அதை தொலைச்சு உள்ள போகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பங்கர் பஸ்டிங் பாமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கணும். நம்ம கிட்ட அந்த பிரம்மோஸ் அது இருந்தது. ஆனா இந்தியாவுக்கு தெரியாது அந்த இடத்துல அணு ஆராய்ச்சி கூட இருக்கு, அணு பொருட்கள்லாம் இருக்கு, ஆயுத பொருட்கள்லாம் இருக்குங்கிறது இந்தியாவுக்கு தெரியாது. எதேச்சியா கிரானா ஹில்ஸ்ல அடிச்சாங்க, நூர்கான் பேஸ் அடித்து பண்ணாங்க, சகோதா பேஸ் அடிச்சாங்க. அங்க இருந்துதான் அணு ஆயுதங்களை யூஸ் பண்ணக்கூடிய விமானங்கள் கிளம்பும் அந்த மாதிரிலாம். அதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. அது எப்படி தெரிஞ்சதுன்னா, உங்களுக்கு வந்து இந்த வரிசையா எர்த்து குவேக் நாலுல இருந்து நாலு புள்ளி ஆறு வரைக்கும் எர்த்து குவேக் அந்த ரிக்டர் ஸ்கேல்ல பதிவாகிக்கிட்டே இருந்தது. இது எல்லாமே அந்த அணு ஆயுதங்கள்னால வளர்ந்த பின் விளைவுகள்னு சொல்லக்கூடியதுதான் அது. அதனால அங்க இருந்த நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள் அடியிலேயே புதை உண்டு இறந்தார்கள். அதை பத்தி எல்லாம் வெளியில் நியூஸே வரவே இல்லை. பாகிஸ்தான் அதை ஒத்துக்கவும் இல்லை. இப்ப இதே கேஸ் தான் வந்து ஈரான்லயும் இது நடத்தி காமிச்சிருக்காங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, நான் வந்து ட்ரம்ப்னுடைய அவருடைய இதை மட்டுமே நான் படிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கு ஒரு நிமிஷம். donald trumph வந்து தன்னுடைய அந்த ட்ரூத் சோசியல்ல என்ன போட்டிருக்காருன்னு அதை படிக்கிறேன், நீங்க பாருங்க. We have completed our very successful attack on three nuclear sites in Iran, including Fordow, Natanz and Isfahan. All planes are now outside Iran airspace. A full payload of bombs was dropped. இந்த பேலோட் ஆஃப் பாம்ஸ் டிராப்னு பரதரா எழுதியிருக்காரு. நாங்க எல்லாத்தையும் துல்லியமா தாக்குதல் செஞ்சிட்டோம். யுரேனியம் என்ரிச்மெண்ட் எந்தெந்த இந்த மூன்று இடம் குறிப்பா சொல்லியிருக்காரு. அந்த அதை நம்ம வந்து பார்வையாளர்களும் காமிக்கலாம், அவருடைய ட்ரூத் சோசியல்ல காமிச்சிருக்காரு. இது எல்லாமே இந்த பி டூ பங்கர் பாமர்னு சொல்லக்கூடியது ஆறு விமானங்கள் வந்திருக்கு அமெரிக்கால இருந்து. அது ஈரானுடைய எல்லை கிட்ட வரும்போது அதனுடைய டிரான்ஸ்பாண்டர்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அது வர்றதே தெரியாம ரெடார்ல கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கெல்லாம் அந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்காங்க. நம்பர் ஒன். இரண்டாவது, ஒவ்வொரு பிளேனும் இந்த பி டூ பாமர் அப்படிங்கிறது ரெண்டு ஒவ்வொன்றும் முப்பதாயிரம் பவுண்டு எடை உள்ளது. அத வந்து அந்த வீடியோலாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாம் அப்படியே அந்த தரையில இறங்கி அப்படியே அதை தொலைச்சு உள்ள போய் அப்புறமா அது வெடிக்குது. இந்த மாதிரி ஒரு இதை வந்து வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க, ஓப்பனாவே வந்திருக்கு, பப்ளிக்லயே வந்திருக்கு அந்த மாதிரி. ஆக என்ன ஆகுதுன்னா, கரெக்டா எப்படி இந்தியா வந்து செஞ்சதோ துல்லியமான தாக்குதல், துல்லியமான இலக்கு அப்படிங்கிற மாதிரி அதே மெத்தடை தான் இப்ப இவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. மூன்று இடத்துல இருக்கக்கூடிய யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை சுத்தமா அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு நேத்து இரவு நடந்திருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது காலையில, அவங்களுக்கு இரவு. நடத்தி துல்லியமா நடத்தி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் தான் வந்து இப்ப ஒரு மிக மிக முக்கியமான பேசு பொருளா இருக்கு. உடனே நேத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். வெறுட வந்து அவங்கள அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி தாக்குதல் நடத்துறதுனால ஒண்ணும் கிடையாது. நம்மளுடைய சுப்பீரியர் பவரை காமிச்சாதான் அவங்க அடங்கி அமைதிக்கு வருவாங்க அப்படிங்கிற வார்த்தைய நேத்தன்யாகு சொல்லியிருக்காரு. அவருடைய ட்விட்டர்ல சொல்லியிருக்காரு. பவர் காமிங்க, we have to show our power to bring peace அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு அவர். சரி, இப்ப பீஸ் வந்துடுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஈரான்ல இருக்கிறவங்க வந்து யுரேனியம் என்ரிச்மெண்டா இல்ல போரா அப்படின்னு பார்த்தாக்க, நாங்க போற விரும்புறோம் அப்படிங்கிறாங்க. யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நாங்க கைவிட மாட்டோம், அதன் மூலமாக அணு ஆயுதங்களை கண்டிப்பா iran தயாரிக்கும், israel அழிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஸ்டாண்ட் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அந்த அணு ஆயுத பொருட்களை அழிக்க வேண்டியது அவசியமாகிறது. அவங்க கையில அணு ஆயுதம் வந்துடுச்சுன்னா அவங்க உபயோகப்படுத்திட்டாங்கன்னா அதனுடைய பின்விளைவுகளை யாரு சந்திக்கிறது? அது israel ஐ மட்டும் பாதிக்காது, பக்கத்துல இருக்கிற Jordan, Syria, even Saudi Arabia எல்லா நாடுகளையுமே அது பாதிக்கும். கதிர்வீச்சு அப்படிங்கிறது வந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்ல போகும். அணு ஆயுத அழிவு அப்படிங்கிறத நம்ம ஜப்பான்ல பார்த்துட்டோம். இன்னைக்கு ஜப்பான் மாதிரி பத்து மடங்கு ஐம்பது மடங்கு அதிக சக்தி உள்ள அணு ஆயுதங்கள் வந்தாச்சு. அப்ப அதே மாதிரி பத்து மடங்கு ஐம்பது மடங்கு அழிவுகளும் அதிகமா தான் ஆகும். இதனாலதான் இதை வந்து iran கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க. எனக்கு இதுல சில சந்தேகங்கள் இருக்கு. இதே எதனால சொல்றேன் அப்படின்னா, ஈராக்ல சதாம் ஹுசைனை இப்படிதான் சொன்னாங்க. அவர்கிட்ட வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்கு, கெமிக்கல் வெப்பன்ஸ் இருக்கு. அவர் கெமிக்கல் வெப்பனை ஒரு காலத்துல யூஸ் பண்ணாரு, நான் இல்லைன்னு சொல்லல. சதாம் ஹுசைன் iran ஈராக் வார்ல கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணாரு. அந்த கெமிக்கல் வெப்பன் யாரு கொடுத்தது? அங்கதான கொஸ்டின் மார்க் வருது. இதே அமெரிக்கா தான் கொடுத்துச்சு அவங்களுக்கு ஈராக்குக்கு. இன்னைக்கு ஈராக்ல வந்து போர் முடிஞ்சிருச்சு. சதாம் ஹுசைன் வந்து கடைசியில பார்த்தாக்க அவர்கிட்ட வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்பயுமே என்ன சொல்றாங்க, ஈரான்ல ஒன்னும் அணு ஆயுதங்கள் கிடையாது, ஆனா யுரேனியம் டெபாசிட் அவங்க கிட்ட நிறைய இருக்கு. அது ஒண்ணு பாயிண்ட் நம்ம மறக்கவே கூடாது. ஈரான்ல வந்து யுரேனியம் டெபாசிட் மினரல்ஸ் அதிகமா இருக்கு. வேர்ல்டு லெவல்ல பார்க்கும்போது மிக அதிகமா இருக்கு. அந்த யுரேனியத்தை அவங்க வெட்டி எடுத்து அதை என்ரிச் பண்ணி அணு ஆயுதம் உற்பத்தி செஞ்சால் பேரழிவுக்கு கண்டிப்பா வழிவகுக்குங்கிறது தான் கொள்கை. ஸோ இந்த இடத்துலதான் வந்து நிக்குது. இப்ப இது மாதிரி இருக்கும்போது இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, iran மிக பயங்கர அளவுல, மிக மிக அதிக அளவுல israel மீது மிசைல் அட்டாக் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த மேப்பை நான் பார்த்தேன், பல இடங்கள் அப்படியே ரெட்டா இருக்கு. ரெட்டுனா ரெட் அலர்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. israel ல வந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவிகிதம் ரெட் அலர்ட் கீழே வந்திருக்கு. ஏன்னா iran மிகப்பெரிய அளவுல மிசைல் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கு. ஒண்ணு நிச்சயம், மூன்று இடத்துல முக்கியமான மூன்று இடம், அதுல வந்து அணு ஆயுத பொருட்கள் இருந்ததை சுத்தமாக நாங்க அழித்து விட்டோம், இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு donald trumph சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னா, மற்றொரு நாட்டு ராணுவமும் இதே மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை விட்டுருக்காரு. அதுல குறிப்பு நமக்கு எனக்கு என்ன படுதுன்னா, இந்தியாவை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா அவர் நாட்டினுடைய பேரை சொல்லல, மற்றொரு நாடும் இதே மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காரு அவரு தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல.
மொத்தம் ஆறு G B U fifty seven A stroke B அப்படிங்கிற விமானங்கள், போர் விமானங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. இதுல B two A Spirit long range steel stealth bombers, அதுதான் இந்த ஃபெரடோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, அழிச்சிருக்குது. பங்கர் பஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பதாயிரம் பவுண்டு எடையுள்ள குண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை தவிர மற்ற இரண்டு ஃபெசி இடத்துல ஒன்று வந்து நட்டான்ஸ் அப்படிங்கிற ஒரு இடம், இன்னொன்று வந்து இஷ்பஹான் அப்படிங்கிற இடம். அந்த இடத்துல இருக்கிற நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை Tomahawk land attack cruise missile அப்படின்னு சொல்லக்கூடிய மிசைல்ஸ் மூலமாக சப்மரீன்ல இருந்து ஏவப்பட்டு அதை அழிச்சிருக்காங்க. அந்த இரண்டு இடத்தையும் அழிச்சிருக்காங்க.
ஸோ இதான் லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன். இப்ப இதை ஆக மொத்தம் இது எங்க போய் முடிய போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.